இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மன் ஆலயங்கள் பல பிரசித்தி பெற்று திகழ்கின்றன. அதிலும் பெருமாளுக்கு நிகராக சயன கோலத்தில் காட்சியளிக்கக்கூடிய அம்மன் கோவிலாக திகழ்வது மாசாணியம்மன் கோவிலே ஆகும். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சிறப்புகளை உணர்ந்து அந்த ஆலயத்திற்கு சென்று முறையாக நாம் வழிபட்டோம் என்றால் நம்முடைய வேண்டுதல்களும் நிறைவேறும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும் என்பது உண்மை. நீதி தெய்வமாக இருக்கும் மாசாணி அம்மனுடைய வரலாற்றை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா வீடியோ முழுசா பாருங்க. பொள்ளாச்சியில் உள்ள ஆனைமலை பகுதியை நன்னன் என்ற அரசன் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவரை சந்திக்க ஒரு துறவி அங்கு வந்தார். மன்னனும் அத்துறவியை வரவேற்று பல உபசரிப்புகள் செய்தான். உபசரிப்பில் ஆனந்தமான அந்த துறவி அவருக்கு ஒரு மாங்கனியை பரிசாக கொடுத்தார். இந்த மாங்கனி மற்ற மாங்கனிகள் போல் அல்ல, இது அதிசய மாங்கனி. இதை எனது குருநாதர் எனக்கு பரிசாக அளித்தார். உனது கவனிப்பாலும் உபசரிப்பாலும் மகிழ்வுற்ற நான் இந்த மாங்கனியை உனக்கு பரிசளிக்கிறேன். முக்கியமான ஒன்று, இதை உண்ட பின் இந்த மாங்கனி கொட்டையை ஆற்றில் விட்டுவிடு, இல்லையெனில் இது ஆபத்தாக முடிந்துவிடும் என்று மன்னனுக்கு எச்சரித்து இந்த மாங்கனியை மன்னனிடம் கொடுத்தார் துறவி. மன்னரும் சரி என்று கூறி துறவியை வழி அனுப்பிவிட்டு மாங்கனியை சுவைக்க துவங்கினார். தான் உண்டதிலேயே இதுதான் மிகவும் சுவையான மாங்கனி என்று நினைத்த மன்னன், இந்த மாங்கனி கொட்டையை நாம் ஏன் ஆற்றில் வீச வேண்டும், அதை நம் நந்தவனத்திலேயே நட்டு வைக்கலாமே என்று நினைத்து ஆற்றோரமாக இருக்கும் தன் நந்தவனத்திலேயே நட்டு வைத்து பராமரித்து வந்தான். அந்த மரமும் துளிர்விட்டு சில வருடங்கள் கழித்து பெரிய மரமாக நின்றது. பழம் விடும் நேரம் வந்ததும் இந்த மரத்தில் இருந்து வரும் பழங்கள் தனக்கே சொந்தம் என நினைத்த மன்னன் மற்ற யாரும் இந்த மரத்தில் பழங்களை பறிக்க கூடாது என்ற சட்டத்தை இயற்றினான். அதற்காக காவலாளிகளை வைத்து மாங்கனியை யாரும் பறிக்க கூடாது, அப்படி சாப்பிட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என அறிவித்தார். மன்னன் அறிவித்த தண்டனையை அறிந்த துறவி மன்னனிடம் வந்து, மன்னா, நீங்கள் அந்த மாங்கனி கொட்டையை நான் சொன்னதை போல் கேட்காமல் மரமாக்கி விட்டீர்கள். நீங்கள் நினைப்பது போல் அல்ல அந்த மரம். அந்த மரத்தில் ஒரே ஒரு பழம் மட்டுமே பழுக்கும், அதையும் நீங்கள் சாப்பிடக் கூடாது. அதை தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு பெண்மணியே சாப்பிடுவார். நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட நினைத்தால் இந்த தேசம் அழிவுறும் என மன்னனுக்கு எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றார் துறவி. இப்போதும் துறவி கூறியதை யோசிக்காமல் அலட்சியம் செய்தான் மன்னன். இந்த சமயத்தில் தாரகன் என்பவர் வியாபார விஷயமாக தன் மகள் தாரணியுடன் ஆனைமலைக்கு வந்து தங்கியிருந்தார். அப்போது ஒரு நாள் தாரணி தன் வீட்டின் அருகில் இருந்த தோழிகளுடன் தாரணியும் நந்தவனத்தில் உள்ள ஆற்றில் குளிக்கச் சென்றிருந்தார். அச்சமயம் அந்த அதிசய மரத்தில் காய்த்த அந்த ஒற்றை மாம்பழம் தாரணியின் அருகில் விழுந்தது. மன்னனின் தண்டனையை அறியாமல் அந்த மாங்கனியை எடுத்து உன்றுவிட்டாள் தாரணி. இதனை அறிந்த மற்ற பெண்கள் மன்னனின் தண்டனை குறித்து எடுத்து கூறின.
அதற்குள் விஷயம் அறிந்த மன்னன் தன் காவலாளிகளை அனுப்பி தாரணியை கைது செய்து வரும்படி கூறினான். மன்னனின் உத்தரவின்படி தாரணியை கைது செய்து அரண்மனைக்கு அழைத்து சென்றனர் காவலர்கள். குற்றம் சாட்டப்பட்ட தாரணிக்கு மரண தண்டனை விதித்தான் அரசன். தாரகனும் தன் மகள் செய்த இந்த அறியாத தவறை மன்னிக்கும்படி அரசனிடம் வேண்டினான். ஆனால் மன்னன் யார் சொல்வதற்கும் கேட்பதாக இல்லை. அவளுக்கு மரண தண்டனை நிகழ்ந்தே ஆக வேண்டும் என்று அரசன் உறுதியாக இருந்தான். உடனே மன்னனிடம் தாரணியும் இரு கரம் நீட்டி உயிர் பிச்சை வேண்டினாள். மன்னா, நாங்கள் வேறு நாட்டில் இருந்து வருகிறோம். தாங்கள் முரசு அறிவித்ததும் தண்டோரா போட்டதும் எதையும் நாங்கள் அறியவில்லை. மேலும் ஒரு மாங்கனிக்காக கொலை செய்வார்களா என்று உணரவும் இல்லை. நாம் செய்த தவறை மன்னித்து உயிர் பிச்சை தந்தருள வேண்டும் என கோரிக்கை விடுத்தாள். ஆனால் அவள் கோரிக்கையை மன்னன் ஏற்கவில்லை. அவளை கொலை களத்திற்கு கொண்டு சென்று அவளை கொலை செய்தனர். எந்த தவறும் செய்யாத என்னை ஒரு மாங்கனிக்காக என் உயிரை எடுத்தாலும் என் ஆத்மா இந்த மண்ணிலேயே இருக்கும் என்று சத்தியம் செய்து உயிர் பிரிந்தாள் அவள். இறந்த பெண்ணின் உடலை அவள் தந்தை பெற்றுக்கொண்டார். ஒரு மயானத்தில் அவளின் உடலை புதைத்து அதன் மேல் அந்த பெண்ணிற்கு மண்ணால் உருவம் செய்தனர் ஊர் மக்கள். அந்த பெண்ணே இன்று மாசாணி அம்மனாக அனைவராலும் வழிபடும் தெய்வமாக இருக்கிறாள். ஒரு மாங்கனிக்காக உயிர் விட்ட காரணத்தினால் மாங்கனி அம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணி அம்மன் என மருவியதாக சொல்லப்படுகிறது மாசாணி அம்மனின் பெயர். சிறிய மயான அம்மனாக இருந்து நாளடைவில் வளர்ந்து பெரிய கோவிலாக ஆகியுள்ளது மாசாணி அம்மன் கோவில். அந்த துறவி கூறியது போலவே ஒரு மாங்கனிக்காக ஒரு உயிரை எடுத்த மன்னனும் எதிரி நாட்டு படைகளால் அழிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அவனது வம்சமும் பூண்டோடு அழிந்தது. மாசாணி அம்மன் கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. 17 அடி நீளமுள்ள பெரிய உருவமாக சயன கோலத்தில் அம்மன் காட்சி தருகிறாள். அருகிலேயே கிழக்கு நோக்கி நின்ற நிலையில் மாசாணி அம்மனின் திருவுருவமும் உள்ளது. கோவை மண்டலத்தில் அம்மன் கோயில்களில் பலராலும் அறியப்பட்ட கோவிலாக மாசாணி அம்மன் கோவில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இந்த திருக்கோயிலானது மயான மண்ணில் அமைந்திருக்கிறது. மாசாணி அம்மன் நீதி தேவதையாக விளங்குகிறாள். ஆலயத்தில் நீதிக்கல் ஒன்றும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. நீதிக்கல்லில் அரைத்த மிளகாயை பூசி தனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வேண்டினால் அது நியாயமானதாக இருந்தால் தவறு செய்தவர்களுக்கு தண்டனை தருவாள் மாசாணி அம்மன். பில்லி சூனியம், எந்திரம், ஏவல் போன்ற பெரும் பகைகளின் பாதிக்கப்பட்டவர்களும் பொருள் திருட்டு போனவர்களும் மிளகாய் அரைத்து நீதிக்கல்லில் பூசி தனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வேண்டினால் தப்பு செய்தவர்களை மாசாணியம்மன் தண்டிக்காமல் விட்டதில்லை. தெய்வத்திடம் வைத்த வேண்டுதலுக்காக தீ மிதித்தல், பால் குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி போன்று எடுப்பார்கள். ஆனால் எரியும் மிளகாயை அரைத்து நீதிக்கல்லில் பூசி தங்களுடைய வேண்டுதல்களை வைக்கின்ற ஒரே இடம் மாசாணி அம்மன் கோவிலே ஆகும். இந்த மிளகாயின் காரம் எதிரிகளை அழிக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் இக்கோவிலுக்கு ஏராளமானோர் வந்து மிளகாய் நேர்த்தி கடனை நிறைவேற்றுகிறார்கள். இந்த நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக வெள்ளி, செவ்வாய், அமாவாசை நாட்களில் பெண்கள் கூட்டம் கோவிலில் அலைமோதுகிறது. மிளகாய் அரைத்து நீதி நிறைவேறிய பின்னர் 90வது நாளில் அம்மனுக்கு எண்ணெய் காப்பும் நடத்துகின்றன. இக்கோவிலின் பிரசாதமாக பச்சிலை மருந்து தரப்படுகிறது. பெண்கள் இதனை சாப்பிட்டு கருப்பு கயிறு கட்டிக்கொள்ள தீவினைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்களை ஒரு சீட்டில் எழுதி அதனை அம்மனின் கையில் கட்டி விடுவார்கள். அக்கோரிக்கை நிறைவேறியதும் அம்மனுக்கு அபிஷேக பூஜை நடத்தி மகிழ்வது திருக்கோவிலின் சிறப்பாகும். மாசாணி அம்மனுடைய சிறப்பையும் மாசாணி அம்மனுடைய வரலாற்றையும் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன்அருள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.